பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக சென்னையில வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வந்து சில வாக்குறுதிகளை கொடுத்தாங்க இவங்களுக்கு. அதாவது அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்வதாக சொல்லியும், அவங்களுக்கு வாரம் ஒரு நாள் விடுமுறை கொடுப்பதாகவும், அதே மாதிரி அவங்க பணியில இருக்கும்போது இறந்தாங்கன்னா அவங்களுக்கு குறிப்பிட்ட நிதியை கொடுப்பதாகவும், இப்படி சில கோரிக்கைகளை வந்து நாங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்காக செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த அரசாங்கம் நாலு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அவங்க சொன்ன வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த பணிகளை வந்து அரசு வந்து தனியாரிடம் ஒப்படைக்க போகுது. இந்த இதை வந்து கண்டிச்சு சென்னையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்து இன்னைக்கு சென்னையில் சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற நடைமேடையில் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது போராட்டம்னா சாதாரண போராட்டம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பழைய பேனரு, பழைய துணியை வச்சு தான் மேலே ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு அதுக்கு கீழே உட்காந்து போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வெயில் மழை எல்லாம் பொறுத்துட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சமயத்தில் திமுக வந்து வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றலை, அதை நிறைவேற்றி கொடுங்க, எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்தணும், எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுங்க, பணி நியமனம் பண்ணுங்க. இவங்க வந்து ஒப்பந்தம் அடிப்படையில தான் இப்போ பணி செஞ்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க பண்ணி கொடுங்கன்னு, அதனால தான் அவங்க அதை கேட்குறாங்க. வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கேட்குறாங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பணியில் இருக்கும்போது யாராவது இறந்துட்டாங்கன்னா நிதி உதவி கொடுக்குறாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுத்தீங்க இல்லையா, அந்த மாதிரி கூட அவங்க கேட்கல. எங்க இதில் யாராவது இறந்தாங்கன்னா எங்களுக்கு அதுக்கு ஒரு நிதி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. இதை கொடுக்குவதற்கு என்ன தயக்கம் அரசுக்கு? இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இவங்க ஒரு பத்து நாளைக்கு மேலாக போராட்டம் படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து தமிழகத்தில் வெறும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இல்லை, துப்புரவு பணியாளர் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா இன்னைக்கு சென்னையா இருக்கட்டும், பெரிய நகரங்களாகட்டும், குப்பையும் கூலமும் சேர்ந்தா என்ன ஆகும்? காலையிலேயே அவங்க ஆறு மணிக்கு வெளியே வந்துடுறாங்க, வந்து வேலைக்கு தொடங்குறாங்க. ஒரு தெருவாகட்டும், பெரிய சாலையாகட்டும், இன்னைக்கு அண்ணா சாலையாக இருக்கட்டும், மவுண்ட் ரோடாக இருக்கட்டும், பெரிய பெரிய சாலைகளை எடுத்துக்கோங்க, அதுக்கு மாதிரி சின்ன சாலைகளை போய் எல்லாம் சுத்தமாக இருக்க காரணம் யாருன்னா அவங்க தான்.
மழையும் பார்க்காம வெயிலும் பார்க்காம சாப்பிட்டும் சாப்பிடாமலையும் அவங்க வேலைக்கு வந்து அந்த குப்பைக்குள்ளேயும் தூசிக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதாள சாக்கடை அடைச்சிட்டுனா நம்ம உடனே மாநகராட்சி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இந்த தூய்மை பணியாளர்கள் தான் வந்து சாக்கடைக்குள்ளே இறங்கி அந்த அடைப்பை சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. குப்பையை சேர்ந்துருச்சு, ஏதாவது ஒரு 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 நம்ம வீட்டு வளர்க்கக்கூடிய மிருகங்கள் ஏதாவது ஒன்று இறந்துருச்சுன்னா கூட தூக்கி வெளியே போட்டுறாங்க. அதை வந்து சுத்தம் செய்து பண்ணுவது அவங்க தான் பண்ணுறாங்க. மழையாகட்டும், புயலாகட்டும், வெள்ளமாகட்டும், இந்த சமயங்கள்லாம் நகரமே தண்ணியில மூழ்கிரும். வீடே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூழ்கிரும். சமீபத்தில் வடசென்னையில் பார்த்துருப்பீங்க, தண்ணி வந்து இடுப்பளவு தண்ணியில மக்கள் பூரா தத்தளிச்சாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டில் இருக்கக்கூடிய கழிவு எல்லாமே வெளியே வந்துருச்சு. அதில் தான் மக்கள் நடந்து வந்தாங்க, போனாங்க. அதையெல்லாம் இந்த துப்புரவு பணியாளர்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் தான் இறங்கி சுத்தம் செய்து அந்த கால்வாய் அடைப்பெல்லாம் சரி செஞ்சு கொடுத்து மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அதாவது நோய் பரவாமல் இருப்பதற்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நோய்வாய்ப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க செயல்படுறாங்க. தான் நோய்வாய்ப்பட்டு பத்தாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கணும், அந்த ஒரு ஒரு நல்ல எண்ணத்துல அவங்க வந்து இறங்கி வேலை செய்யறாங்க. சில நீங்க பார்த்துருப்பீங்க, அதாவது வீட்டில் வந்து அந்த அந்த காலத்துல வந்தா இது வச்சிருப்பாங்க, நம்ம இந்த பாதாள சாக்கடை இருக்கும், அப்புறம் வந்து கழிவறை வர கழிவுகள்லாம் ஒரு டேங்க்ல சேரும், செப்டிக் டேங்கும்பாங்க. அந்த செப்டிக் டேங்க் நிறைஞ்சு போச்சு, இல்லை செப்டிக் டேங்க் அடைப்பு வந்துருச்சுன்னா இதுக்குன்னு இவங்க தான் கூப்பிடுவாங்க. இந்த பணியாளர்கள் தான் உள்ள இறங்கி அந்த அடைப்பை கிளியர் சுத்தம் செஞ்சு கொடுப்பாங்க. தன்னுடைய உடல்நிலையும் தன்னுடைய சுக துக்கங்களை மறந்து உள்ளுக்குள்ள இறங்கி அந்த வாடையை சகிச்சுக்கிட்டு செய்வாங்க. ஆனா சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல அதிலிருந்து புறப்படக்கூடிய வாயுனாலே சில பேர் இறந்துருக்காங்க. அப்படி இறக்குறவங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுது? அவங்களுக்கு ஏதாவது நிதி உதவி அளிக்கிறாங்களா? இல்ல. அதைத்தான் அவங்க கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டா எங்களுக்கு வந்து எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இவங்க ஒவ்வொருத்தரும் சம்பளம் எவ்வளவு நினைக்கிறீங்க? ஒரு இருபத்தி மூணாயிரம், ஒரு முப்பது முப்பதாயிரத்துக்குள்ள வாங்குவாங்க அவங்களுடைய வே வரை. இரவும் இரவும் பாருங்க, இரவும் முழுக்க முழுக்க பெண்களும் ஆண்களும் அந்த ரோடை சுத்தம் செய்வதிலேயே அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்குள்ள சம்பளம் வாங்கிட்டு தன்னையும் பார்த்துக்கிட்டு தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்துடைய பிள்ளைகளையும் படிக்க வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஓய்வே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் வேலைக்கு கூப்பிட்டா கூட போய்த்தான் ஆகணும். ஞாயிறு ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது. வாரத்துல ஏழு நாளும் அவங்களுக்கு கடினமான உழைப்பு, உழைக்கக்கூடிய ஒரு வர்க்கம் என்ன அது அவங்க தான், தூய்மை பணியாளர்கள் தான். இந்த கொரோனா காலகட்டங்கள் எடுத்துக்கோங்களேன், எல்லாருமே நோய்க்கு பயந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தோம். ஆனா வந்து அடைஞ்சு கிடந்தா மட்டும் போதுமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அந்த தின்பண்டங்கள், அந்த சாப்பிட்டு போடுற கழிவுகள் எல்லாம் வெளியே தூக்கி போட்டோம். ஆனா அந்த தூய்மை பணியாளர்கள் தான் தன்னுடைய உயிரையும் துச்சமா மதிச்சு வெளியே வந்து எல்லாத்தையும் அனுசரிச்சு அந்த குப்பை கூலங்கள்லாம் அள்ளி ஒரு சுகாதாரத்தை கொண்டு வந்தாங்க. சில நேரங்கள்ல மருத்துவமனைகள்ல கொரோனா நோயால இறந்த நோயாளிகளை கூட அவங்க தான் வந்து தொட்டு தூக்கி வண்டியில ஏற்றுவாங்க. அங்கே அதுக்கு வேண்டிய காரியங்கள் செய்யறதும் அவங்க தான் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமைங்கும் போது உண்மையிலேயே கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு கடற்கரைக்கு போங்க, ஒரு இல்லை ஒரு பார்க்குக்கு போங்க, ஒரு குடும்பம் வர்றாங்க, சாப்பிடுவாங்க, தின்பண்டம் கொண்டு வருவாங்க, பிளாஸ்டிக்ல கொண்டு வருவாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி அங்கேயே போட்டு போயிடுவாங்க. அதனாலும் பரவாயில்ல, சில என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த மழை நீர் வைக்கிறதுக்காக கடி வடிகாலம் வச்சிருப்பாங்க, அதுல கொண்டு போட்டு போயிடுறாங்க, கால்வாயில போட்டு போயிடுறாங்க. அதை அடைச்சி அடைச்சி குப்பையாகி தண்ணியை மழை வரும் போது தண்ணி பூரா வெளியே வந்து ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்பவும் அவங்க தான் உள்ள வந்து இறங்கி அதை வந்து கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. இது நம்ம எல்லாம் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். ஒரு போலீஸ்காரர் வேலையை யாரும் பார்த்துடலாம், ஒரு ஐஏஎஸ் வேலையை யாரும் பார்த்துடலாம், ஒரு ஐபிஎஸ் வேலையை யாரும் பார்த்துடலாம், ஒரு ஆசிரியர் பணியை வந்து யாருனாலும் செஞ்சிடலாம், இப்படி ஒரு வியாபாரியுடைய பணியை யாரும் செஞ்சிடலாம், இப்படி நிறைய பணிகளை வந்து எல்லாரும் செஞ்சிடலாம். ஆனா தூய்மை பணியாளருடைய பணியை அவங்க மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு ஆசிரியர் வந்து அந்த பணியை பண்ண முடியுமா? இல்லை ஒரு குடும்ப தலைவர் போய் அந்த பணியை வேலை செய்ய முடியுமா? இல்லை நீங்க செய்வீங்களா? செய்ய மாட்டீங்கல்ல. அந்த பணியை அவங்க தான் செய்வாங்க. அப்போ நம்ம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ கொரோனா காலகட்டங்களில் நம்ம நிறைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கோம். சில குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த தூய்மை பணியாளர்களை வரவேற்று அவங்களுக்கு காலெல்லாம் கழுவி விட்டு அவங்களுக்கு சில புடவை பாக்கெட்டு, பழங்கள், பண உதவி எவ்வளவோ செஞ்சாங்க. எதுக்கு செய்கிறாங்க? இன்னைக்கு அவங்கெல்லாம் அதை செய்ய போய் தான் மக்கள் நாம வந்து நிம்மதியாக இருந்தோம். அன்னைக்கு இதே மாதிரி அவங்க வேலை நிறுத்தம் வெளியே வராமல் இருந்தாங்கன்னா அன்னைக்கு நகரம் என்ன நிலைமைக்கு ஆயிருக்கும், எவ்வளவுடைய இழப் இறப்பு அதிகமாயிருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கணும். இருக்கக்கூடிய தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சு. இருநூத்தி எண்பத்தி ஐந்தாம் பக்கத்துல இந்த கோரிக்கைகள், அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணி நியமனம் செய்யப்படும், வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கப்படும், ஓய்வூதியம் வாங்கி தருவோம், வா அதே மாதிரி பல கோரிக்கைகளை அவங்களுக்கு சொல்லிங்களே, செஞ்சு கொடுத்தீங்களா? நாலரை வருஷம் முடிய போகுது. அதை தான் அவங்க கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு வேலை பார்க்குறவங்களை கொண்டு நீங்க வந்து தனியார்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிங்கன்னா தனியார் என்ன பண்ணுவாங்க? ஒரு ஆளுக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கொடுக்கறத கட் பண்ணிட்டு உனக்கு சம்பளம் பதினையாயிரம் தான் கொடுக்கப்படும், இருந்தா வேலையை பார், இல்லைன்னா வேலையை விட்டு போம்பாங்க, அசால்ட்டா தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஒரு நிலைமையை தான் இன்னைக்கு அரசாங்கம் ஏற்படுத்தி வச்சிருக்கு. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இப்ப தமிழக அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கணும்? உடனே வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாமா? ஆவுன்னா அறநிலைத்துறை அமைச்சர் sekarbabu ஓடி வர்றாரு, அவருக்கும் இந்த துறைக்கு என்ன சம்பந்தம்? கிரேட்டர் சென்னை அப்படின்னு சொல்ற mayorpriya இருக்காங்க. பிரியா வர்றாங்களா? பிரியா வந்து தனியா வர்றது இல்லை, sekarbabu வந்தாருன்னா பிரியாவும் கூட வர்றாங்க. பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. என்ன பேச்சுவார்த்தை நடத்துனாங்க? அமைச்சர் பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வெளியே வந்தா பத்திரிகையாளர் கேட்குறாங்க, சார் நீங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நீங்க உண்மையை நிறைவேற்றலைன்னு கேட்கும்போது, நாங்க என்ன வாக்குறுதி கொடுத்தோம், அப்பெல்லாம் நாங்கள் ஒன்று வாக்குறுதி கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதையும் மீறி தேர்தல் வாக்குறுதிகளை நீ கொடுத்து எடுத்து காமிச்சா, நீ எந்த பிரஸ்ஸு, நீ யாரு, உனக்கெல்லாம் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ஒரு அமைச்சர் பேச வேண்டிய பொறுப்பா அது? mayorpriya அவங்களுக்கு பேசவே தெரியாது, ஏற்குமாறா பேசிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அறநிலையத்துறை அமைச்சருக்கு இங்க என்ன வேலை? நீங்க போய் கோயில கும்பாபிஷேகம் நடத்துங்க. இன்னைக்கு திருச்செந்தூர்ல எடுத்துக்கோங்க, எத்தனையோ வலைத்தளங்களை பாக்குறோம். இன்னைக்கு ஒரு கேரளால இருந்து ஒரு குடும்பம் வந்திருக்காங்க, ஒரு ஆளுக்கு பதினோராயிரம் ரூபாய் கேட்கறான். இதுக்கு பதினோராயிரம் ரூபாய் கொடுத்தா தான் நான் கோயிலுக்குள்ள உள்ள அலோவ் பண்ணுவேன், சாமியை பார்க்க விடுவேன், நேரடியாக போய் ஈஸியா பார்த்து வந்துடலான்னு கேட்கறாங்க. என்னங்க நியாயம்? அடுத்த மாநிலத்திலிருந்து இன்னைக்கு நம்மளை திருச்செந்தூருக்கு வந்து முருகனை வழிபட வர்றாங்கன்னா நீங்க அவங்கள கைகூப்பி வரவேற்று உள்ள அழைச்சு கொண்டு போக வேண்டாமா? அவங்ககிட்ட போய் ஒரு பதினோராயிரம் கேட்குறீங்க. sekarbabu அங்கிட்ட போய் நிற்கணும். அது மட்டும் இல்லாம நூறுரூவா டிக்கெட், ஐநூறுரூவா டிக்கெட்லாம் இதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு எல்லாம் ஆயிரம் லட்சம் தான். நீங்க வந்து இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை பேச்சுவார்த்தைங்கிற பேர்ல அவங்கள மிரட்டிட்டு போறீங்க. இதே இது அதிமுக கவர்மெண்ட்ல உங்களை இந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு உங்களை போராட்டம் பண்ண விட்டுருப்பாங்களா? தூக்கி வெளியே தூக்கி போட்டு கைது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மிரட்டுறீங்க அவங்க. நாங்க திமுக கவர்மெண்ட்டுங்கிறதுனால நாங்க பத்து நாள் நீங்க பத்து நாளைக்கு மேல நீங்க வந்து போ போராட்டம் பண்றீங்க, நாங்க அதுக்கு கண்டுக்காம இருக்கோம். அதுவே ஜனநாயகம். நகர உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு இப்பதான் வந்திருக்கார். வந்து அவங்கள போய் பார்த்து பேச்சுவார்த்தை நடந்து பத்திரிகை சொல்லிட்டு போயிருக்காரு. நாங்க வந்து அவங்க போராட்ட குழுல பேசினதுல இன்னைக்கு முந்நூறு பேர் வேலைக்கு திரும்பிட்டாங்க, நம்ம மீதி பேர் தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்வர் வந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அவங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு உத்தரவிட்டிருக்காங்க. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நாங்கள் பொறுமையா இருக்கிறோம், கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கைகளை எது எங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுப்போம்னு இப்போ வந்து ஒரு வாயை திறந்திருக்கார். தூய்மை பணியாளர் கேட்கறது என்ன தவறு இருக்கு? நீங்க சொன்னது தானே அவங்க கேட்கறாங்க, அதுக்கு தானே இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மேயர் அவங்க சொல்லவே வேண்டாம், அவங்க பேச்சு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் மாலை முரசு அதிபர் ராமச்சந்திர ஆதித்தனாருடைய தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாளுக்கு mayorpriya வராங்க. ஒரு நாலஞ்சு பேர் வர்றாங்க. வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. அதாவது ஒரு படத்துல வடிவேல் வருவாப்புல, மின்னல் போல வந்து மின்னல் போல காணாம போயிடுவாரு. அதே மாதிரிதான் அந்த அம்மா வந்தாங்க. ஏன் நின்று மாலை போட்டீங்க, பத்திரிகைக்காரங்க உங்களை கூப்பிடுறாங்கல்ல, ஒரு பேட்டி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? எங்கே நம்மகிட்ட வந்து வாயை பிடிங்க ஏதாவது கேட்டுருவாங்களோ அங்க பயத்துல பத்திரிகைக்காரங்களை கண்டும் காணாம பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அதை நம்மளாம் கண்கூட பார்த்தோம். இப்படி ஒரு நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல பணியையும் அவங்களுக்கு நிரந்தர தீர்வை கொடுக்கணும். இது இந்த அரசு கண்டிப்பா செஞ்சு கொடுக்கும்னு நம்புறோம். குப்பையை தூக்கி போடுற மாதிரி இந்த பணி தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையில் குப்பையில போட போறீங்க. இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும். அதுதான் எல்லாரும் எதிர்பார்க்காங்க, நாமும் அதான் எதிர்பார்க்கிறோம். இந்த போராட்டம் சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரணும்.
முதல்வர் அவர்கள் இறங்கி வந்து என்ன நடக்குங்கிறத பார்க்கணும். நீங்கள் அமைச்சரை அனுப்புனா மட்டும் போதாது, இந்த போராட்டத்தில் நீங்கள் வரணும், நீங்கள் வரணும். அல்ல துணை முதல்வர் வந்து பார்த்து மக்களுடைய கோரிக்கை என்ன என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்கணும். அதுக்கு தாங்க முதல்வர் இருக்கீங்க. முதல்வர் ரேட்டா கூட அது அவருடைய பணியை செய்வதற்காக துணை முதல்வர் இருக்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் வரணும், வந்து இந்த மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அவங்களுக்கு ஆக வேண்டியதை செய்யணுங்கிறதான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய அனைவருடைய வேண்டுகோளாகவும் நாங்கள் வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.